T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தளத்தில் கைவைத்து கை வைத்ததற்கு பிறகு திமுக சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், சரிவுகள் பற்றி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க. பொதுவாக அவர்களுடைய ஆட்சி நிர்வாகம் சரியில்லை என்ப என்கிற குற்றச்சாட்டுகள், சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வழக்கமான குற்றச்சாட்டுகள் கடந்த திமுக ஆட்சியை போலவே இருந்தாலும் கூட, பெருவழித்தலம் என்கிற அந்த பெருவழித்தலத்தை சிதைப்பதற்கான பணியில் அவர்கள் இறங்கியதற்கு பிறகான ஒவ்வொரு திமுகவினுடைய அசைவுகள், குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் sekarbabu அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க பாருங்களேன். ஏன் நம்ம சொல்றோம்னா, இது பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம். பழனிமலையில வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த பழனிமலைக்கு பெயரே வந்து சித்தன் இருப்பு என்றுதான் பெயர். சித்தன் இருப்பு அதான் அதனுடைய பெயர். அதற்கு பிறகு அது பொதினி என்று வழங்கப்பட்டது. பொதினி என்ற சொல்தான் அதற்கு பிறகு வந்து மருவி பழனியாக மாறியது என்று இருக்கு. அந்த பழம் நீ, இந்த அப்பா, இந்த கதைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் வந்து தாய் தந்தை மகன் போன்ற உறவுகள் எல்லாம் தமிழர் மெய்யில இறைவர்களுக்கு இடையே இல்லை. அது வந்து அது நம்ம தனி ஒரு தலைப்பில் பார்க்கலாம். இதற்கெல்லாம் vallalar பெருமானார் முருகன்னா என்ன அப்படின்னு, வேல்னா என்ன, மயில்னா என்னெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. எனவே அது அந்த கதைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அதெல்லாம் இல்லை. எது சித்தன் இருப்பு, அதுதான் வந்து பழனியினுடைய முதற் பெயர், காரண பெயரும் கூட. அந்த சித்தன் இருப்பு அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கை வைக்கவே தயங்குவாங்க. என்ன ஏனென்றால் உலகின் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் நம் கண்முன்னே சாட்சியமாக சித்தர் பெருமக்களினுடைய அவருடைய இந்த சித்தரியல் பேராண்மைக்கு, சித்தரியலுடைய பேராற்றலுக்கு சாட்சியமாக, சான்றாக, ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த நவ பாடான சிலை இருக்கிறது இல்லைங்களா, ஒன்பது பாடான சிலை. அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒன்றுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மெட்டீரியல் எவிடன்ஸ் ஆஃப் the சித்தரியல். சித்தரியலுடைய ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸாக இன்றும் இருக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடியவை இந்த ஒன்பது பாடான பாடானங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த சிலைகள், தண்டாயுதபாணி சிலை என்கிற அந்த சிலை. அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஆண்டி பண்டாரம் என்பதெல்லாம் அது பிற்காலத்தில் ஒரு அரசியலாக புகுந்தது. அது பற்றி நம் இன்னொரு காணொலியில் அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த காலகட்டங்கள் வரும்போது நம்ம பேசுவோம். அது முழுக்க முழுக்க ஒரு வயதான தொண்ணூறு வயது கிழவனாக இருந்தாலும் கூட அவன் சித்தரியலில் சித்தருடைய வழிகளை பின்பற்றினால் அந்த சிறுவனை போல, இளைஞனை போல, அந்த நவபாடான சிலை திருவுருவச் சிலையில் உருவ இருக்கக்கூடிய அந்த உருவத்தை போல என்றும் இளமையாக, இறப்பே இல்லாமல், நரை திரை மூப்பு பிணி சாவு ஆகியவற்றை வென்ற சித்தனாக இருப்பார் என்பதற்கான அடையாளமாகத்தான் போகர் பெருமானார் அந்த திருவுருவச் சிலையை அங்கே வந்து ஒன்பது பாடானங்களை கொண்டு கட்டி அது நச்சுக்களை முறித்து அதை மருந்தாக மாற்றி மிகப்பெரிய ஒரு இன்றளவும் அல்ல, இனி எந்த காலத்தில் வந்து அறிவியல் அந்த அந்த சாதனையை செய்ய போகிறது என்று தெரியவில்லை. அந்த ஒரு சாதனையை செய்தவர் போகர் பெருமானார். அவர் இருப்பிடம்தான் இந்த பொதினி என்று சொல்லக்கூடிய திரு ஆவினன்குடி, அதே போல பொதினி என்று சொல்லக்கூடிய கீழே இருக்கக்கூடிய மேல் அந்த பழனி, அந்த மலை மலையை சுற்றியுள்ள இடங்கள் எல்லாம் போகர் பெருமானாருடைய அவருடைய தலம் அது. அவருடைய ஆற்றல் நிரம்பி இருக்கக்கூடிய தலம் அது. அங்க போயிட்டு நீங்க வந்து ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள் தேவையில்லாம அவர் என்ன பண்ணாரு, அங்க போய் வேள்வி நடத்துறது, பூசை நடத்துறதுன்னு சில வேலைகள்லாம் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய சிலையை மாற்றிவிட்டு ஒரு நூறு கிலோ தங்கம் கொடுத்து அதில் சிலையை வைப்பது போன்றெல்லாம் செய்து நாற்பத்தெட்டு நாள் அந்த சிலை கருத்து போனது என்பதெல்லாம் நடந்தது. அதற்கு பிறகு ஜெயேந்திரரை யார் வந்து அவருக்கு அந்த அனுமதி எல்லாம் கொடுத்தாங்களோ அதை செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவரை ஜெயேந்திரரையே தூக்கி சிறையில் போட்டார். நீங்கள் இந்த சித்தரியல், அதே போல சித்தர் பெருமக்கள் இந்த மாதிரி இருப்பிடங்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம சொல்றோம். அதற்கு இந்த இதற்கெல்லாம் அதுதான் காரணமா என்று ஏதாவது சான்று கேட்டீங்க அப்படின்னா அது அனுபவம் மூலமாகத்தான் ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். கடந்த காலங்களில் பல பல பேருக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளை அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம வந்து சொல்ல முடியுமே தவிர நம்ம போய் மீட்டர் ஸ்கேலில் வச்சு அளந்து பார்த்து நம்ம சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. எனவே இது வந்து பல பேருக்கு ஏற்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் அதை நம்ம தொகுத்து அப்போ இந்த இடத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். இதைத்தான் நம்ம சொன்னோம். இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு பணிக்கரை கூப்பிட்டு கேரளா கேரளா சோதிடருக்கு தன்னுடைய முதன்மையான சோதிடர் பணிக்கரை கூப்பிட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் போய் பழனியில் ஆய்வு செய்ய சொன்னாங்க. அப்பொழுது செய்ததான் அப்பொழுது வந்து சொன்னார் பணிக்கர், இங்கே இது போன்ற பிழைகள் எல்லாம் ஜெயேந்திரர் செய்ய செய்திருக்கிறார், தவறு, அந்த சிலைகள் மீதெல்லாம் நாம் கை வைக்கக்கூடாது, அதை மாற்றம் செய்யக்கூடாது, அதெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு போகர் எப்படி வந்து வைத்திருந்தாரோ அதை அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்று பணிக்கர் சொல்லி, அது இந்த இடம் வந்து யார் கட்டு போட்டு உள்ள சித்தருடைய கட்டு இருக்கக்கூடிய இடம், எனவே இந்த இடத்துல வந்து கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஜெயலலிதா அவர்களை சொல்லிவிட்டு எச்சரிக்கை செஞ்சுட்டு போனார். அதற்கு பிறகுதான் ஜெயேந்திரரே வந்து கைதானார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன் தவறை உணர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத அடிப்படை. ஸோ இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்பொழுது வந்து இந்த முருகன் கோவிலை மையமாக வைத்து sekarbabu நிறைய வேலைகள் செய்து கொண்டிருக்கார். பல பலதும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஒரு வருத்தப்படக்கூடியது, சித்தர் பெருமக்களை வருத்தப்படக்கூடியது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில்களுக்குள் சென்று புகைப்படம் எடுக்கக்கூடாது என்பதற்காக செல்போன்களையே பிடுங்கி வைக்கக்கூடிய ஒன்று வந்தது. கோவில்களுக்குள் சென்று சிலைகளை ஏன் புகைப்படம் எடுக்கக்கூடாது என்றால், எடுத்துக்காட்டாக இப்போ வந்து பெருவுடையார் கோயிலில் ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து வரைந்த ஓவியங்கள் இருக்குன்னா அந்த ஓவியங்கள் வந்து ஒளிப்படங்கள் திரும்ப திரும்ப படும் பொழுது அது பாதிப்பு ஏற்படுவதற்காக அப்ப அவ்வாறு சொல்லப்பட்டது. ஆனால் கோயிலில் உள்ள கருவறைகள் இருக்கக்கூடிய சிலைகளை புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொன்னதுன்னா, எப்பொழுது இந்த வடவேத பிராமணர்கள் வந்து பூசாரிகளாக உள்ளே நுழைந்தார்களோ அப்பொழுது இருந்த தடைகள்லாம் வந்திருக்கு. என்ன காரணம்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்க புகைப்படம் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த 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 திருவுருவச் சிலை சாமிக்கு வந்து என்னென்ன நகைகள் இருக்கு, என்ன கிரீடம் இருக்கிறது, என்னென்ன பொருள் இருக்கிறதுலாம் பதிஞ்சுக்கிட்டே வரும். அப்ப நாளைக்கு அது காணாம போனா கூட சுலபமாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அதே போல பல கோயில் சிலைகள்லாம் கடத்தப்பட்டது பார்த்தீங்களா, அந்த கடத்தப்பட்ட சிலைகள்லாம் கடத்தப்பட்டிருக்காது. யா நீங்கள் புகைப்படம் எடுக்க அனுமதித்திருந்தால். அப்படி புகைப்படம் எடுக்க அனுமதிக்காமல் இருந்த காரணத்தினால் தான் நிறைய இந்த உள்ளுக்குள்ள வந்து ஒரு முறைகேடான செயல்கள் எல்லாம் நடைபெற்றது. இதெல்லாம் வந்து கௌமார மடாலயம் கோயம்புத்தூர்ல போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய உள்ள கோவில்ல எல்லா திருவுருவச் சிலையும் நீங்கள் படம் எடுக்கலாம். அதற்கு கௌமார மடாலய சுவாமிகள் வந்து அனுமதிச்சிருக்காங்க.
எனவே இந்த இந்து சமய அறநிலையத்துறை இருக்க கோயில்களுக்கெல்லாம் இந்த வடவேத ஆரிய பிராமணர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சிலையை பதிவே செய்யக்கூடாது, அது ரெக்கார்டே இருக்காது. அந்த சிலை என்ன சிலை அப்படிங்கிறதுக்கு ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸுக்கு ஒரு போட்டோகிராஃபோ வீடியோகிராஃபோ இருக்காது. அப்ப நாளைக்கு சிலையே மாத்தினா கூட நீங்க கண்டுபிடிக்க முடியாது. அதே போல அந்த நகைகள் காணாமல் போனால் கண்டுபிடிக்க முடியாது. எனவே இவ்வாறு நீங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை திரு sekarbabu தலைமையிலான இந்து சமய அறநிலையத்துறை தமிழ்நாடு உள்ள எல்லா கோவில்களிலும் செல்போன்களை உள்ளே எடுத்து செல்லக்கூடாது, எடுத்துட்டு போனா புடுங்கி வந்து உண்டியல்ல போட்டுருவோம் என்பது போன்ற கடுமையான செயல்பாடுகள்லாம் செய்யறாங்க. இது எல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஐயத்தை ஏற்படுத்துகிறது. எதற்காக அந்த தடை? தமிழர் கோவிலில் போய் தமிழர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வந்து வெளிநாடுகள் போறாங்க, எல்லா நாடுகள் போகும்போது நீங்க போட்டோகிராஃப் எடுத்துக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் தடை செய்றீங்க? எனவே இதெல்லாம் ஒரு ஐயத்திற்குரிய கேள்வி. இப்படியெல்லாம் வந்து இந்து சமய அறநிலையத்துறை ஒரு புறம் இவர்கள் குடமுழுக்கு நடத்துகிறேன், அதே போல இந்த தடைகளை போடுகிறேன், பக்தர்களை கடுமையாக பக்தர்களை வந்து சீரழிப்பது, அதே போல முருகன் பெயரில் அரசியல் மாநாடுகள் நடத்துவது, முதலமைச்சர் உள்ளிட்ட அது திமுக கட்சியை ப்ரமோட் செய்து கொள்வது, இது போன்ற அரசியல் நிகழ்வுகளாகத்தான் sekarbabu தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையில் பண்ணிட்டு வராரு. இதெல்லாம் ஒரு புறம் பண்ணிட்டு வரும்போது அவர் எப்பொழுது பெருவெளியில் கை வைத்தாரோ, பெருவெளியில் வந்து கால் வைத்தாரோ, அப்பொழுதே வந்து திமுகவிற்கும் sekarbabuவுக்கும் சிக்கல்கள் தொடங்கிவிட்டன. அவர் மனசாட்சிப்படி திரு sekarbabu ஐயா அவர்கள் தன்னுடைய மனசாட்சிப்படி இதை வந்து எண்ணி பார்த்துக் கொள்ளட்டும். இந்த பெருவெளிக்குள் இவர் கால் வைத்து அந்த திட்டத்தை பெருவெளிக்குள் தான் சிதைத்து கட்டுவேன் என்று சொல்வதற்கு முன்னா முன்பாக அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அரசியல் வாழ்க்கையாகட்டும் தனிப்பட்ட வாழ்க்கையும் எப்படி இருந்தது, பெருவெளிக்குள் கால் வைத்து எப்படி இருந்தாலும் கட்டிதான் தீருவேன் என்று அங்கு உள்ள பார்வதிபுரம் மக்கள் மீது வழக்கு இருநூறு பேர்த்துல வழக்கு போட்டு, பெண்கள் மீது பிணையில் வர முடியாத வழக்கு போட்டு, பெரியோர்களை எல்லாம் கைது செய்து, நான் அதே போல பே மணியரசன் ஐயா, கி வெங்கட்ராமன் ஐயா எல்லாம் கைது செய்து மண்டபத்தில் அடைத்து, யாராவது அங்க வந்து நீங்க போராட்டம் பண்ணீங்கன்னா உங்களை அடக்கி ஒடுக்குவேன், கண்ணீர் புகை கொண்டு பீச்சி அடிப்பேன், அதை தண்ணீர் புகை கொண்டு கொண்டு பீச்சி அடிப்பேன், லாத்தியை கொண்டு அதிரடிப்படை கொண்டு அடிப்பேன் என்று வன்முறையாக திரு sekarbabu வந்து நடந்து கொண்டார் அப்படிங்கிறது உலகறிந்த ஒன்று. அந்த காலகட்டத்திற்கு பிறகு sekarbabuடைய அவருடைய தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் பாருங்க, எத்தனை சிக்கல்களை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இது யார் புறத்திலிருந்து அவருக்கு கொடுக்கிற சிக்கல் இல்லை, அவரை சுற்றிலும் அவருக்கு வந்து இயல்பாகவே இந்த சிக்கல்கள் உருவாகிறத பார்க்கிறோம். இன்னைக்கு மிக அதிகமான நிம்மதி இழந்த ஒரு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா sekarbabu அத்தனை அத்தனை சுமைகள் அவருக்கு சுமத்தப்பட்டிருக்கின்றன. கோயில் கோயிலா போறாரு அவர். வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்து சமய அறநிலைத்துறை என்பதே முதல்ல வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய நெறிக்கு எதிரானது. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதி அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல போய் இந்து சமய அறநிலைத்துறை போச்சு. சரி, அன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல அன்னைக்கு பராமரிப்புக்கு ஆள் இல்லை, இப்படி இருக்கிற சொத்தும் போயிருங்கிறதுக்காக பாலகிருஷ்ண பிள்ளை அதை நன்மைக்காக செய்து வைத்தார். ஆனால் அதற்கு பிறகு வந்து இந்து சமய அறநிலைத்துறை சரி, இவ்வளவு தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில் வரக்க ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகளுக்கு வள்ளல் பெருமானாருடைய நெறி தெரியாதா? வள்ளல் பெருமானாருடைய இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்க நெறி தெரியாதா? தெரிந்தவர்கள் அவர்கள் பக்கத்தில் இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில இது எப்படி இவர்கள் வந்து வந்தவுடன் பாதுகாத்திருக்க வேண்டும்? மாறாக நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் ஒன்றை கட்டுகிறோம் என்று சொல்லி அது பெருவெளிக்குள்ளேயே கொண்டு கட்டுறேன்னு சொல்லி ஏற்கனவே அந்த முப்பத்தி நாலு ஏக்கர் பறிகொடுத்த முப்பத்தி நாலு ஏக்கரை திரும்ப பெறுவதற்கு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருக்கிற எழுபத்தி ரெண்டு ஏக்கருக்குள்ளும் அது பெருவெளி தளத்துக்குள்ள கொண்டு போய் நான் கட்டடங்களை கட்டுவோம் என்று இவ்வளவு அடாவடி செய்ததன் காரணமாக sekarbabu அவர்கள் தங்களுடைய மனசாட்சியை தொட்டு ஒரு நாள் அமைதியாக கண்மூடி ஏதாவது இத்தனை கோயிலுக்கு போறாருல, ஏதாவது ஒரு கோயிலில் உட்கார்ந்து அவர் வந்து திரும்ப எல்லாம் திரும்பி பார்க்கட்டும். நமக்கு எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சிக்கல்களை வந்து இந்த பெருவெளியை தொட்டதற்கு பிறகு நமக்கு வந்து கொண்டு வந்து விட்டிருக்கு அப்படிங்கிறத நினைச்சாங்கன்னா அவர்கள் மனம் மாறிக்கொள்வார்கள். எனவே சித்தர் பெருமக்களிடம், அதில் சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக இருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரிடம் சிறு குழந்தைகள் செய்கிற தவறுகளை வந்து சின்ன தவறுகளாக இருந்தால் அவர்கள் வந்து தாய் வந்து எப்படி வந்து அன்பாக கண்டிக்குமோ அது போல கண்டிப்பாங்க. ஆனால் இது போன்ற பெருந்தவறுகளை செய்து சன்மார்க்கத்தை சிதைக்கக்கூடிய, சன்மார்க்கத்தை குலைக்கக்கூடிய ஆலோசனைகளை, ஏனென்றால் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் என்பதுதான் கோவிலே, அந்த நூற்றி ஆறு ஏக்கர் என்பதுதான் வெட்ட வெளி தளம், வெட்ட வெளி கோயில். அது பெருமானார் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுல முப்பத்தி நாலு ஏக்கர் இழந்ததே முதல்ல தப்பு, இழக்க விட்டதே தப்பு. இந்த நூறு கோடி ரூபாய் நீங்கள் வந்து திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பாக அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட முப்பத்தி நாலு ஏக்கரை நாங்கள் மீட்போம் என்று முதன் முதலாக சொல்லியிருக்க வேண்டும். sekarbabu சொல்லி அதை மீட்டிருக்க வேண்டும். மீட்டு நூற்றி ஆறு ஏக்கருக்கும் வந்து வேலையை போட்டு கொடுத்து அப்பாடா இது முதல்ல பெருமானாட்டை ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவருடைய வாழ்க்கை மிக வந்து அற்புதமாக இருந்திருக்கும். மாறாக அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டோம், எனக்கு காரணம் பாதி பேர் திமுக காரனா இருக்கிற ஆக்கிரமிச்சு வச்சு அதை பட்டா போட்டு கொடுத்தவங்க, அப்போ அதை போய் நான் ஒன்றும் பண்ண முடியாது என்பதை போல இருக்கிற ஏக்கர் எப்படியா கட்டி விட்டுறணும்ப்பா, எவன் குறுக்க வந்தாலும் பிடிச்சி உள்ள போடுங்கடா, அடிச்சு உதைங்கடா என்பதை போல நடந்து கொண்டது. குறிப்பாக தமிழ் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று சொன்ன பக்தர்களை அவர்களை காவல்துறை கொண்டு அடக்குமுறை செய்து கழுத்தை பிடிச்சி இறுக்கி கொண்டு போய் வந்து காற்று புக முடியாத கட்டணங்கள் போட்டது என்று தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை என்கிற பெயரில் அதனுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய sekarbabu தமிழ்நாட்டில் தமிழ் தமிழர்களுடைய கோவில்களில் செல்லக்கூடிய கோடிக்கணக்கான பக்தர்களின், கோடிக்கணக்கான பின்பற்றாளர்களின், கோடிக்கணக்கான வழிபாட்டு மக்களை முருகப்பெருமான் நெறியை, சிவநெறியை பின்பற்றக்கூடிய, அம்மனை பின்பற்றக்கூடிய அத்தனை பக்தர்களையும் அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அடக்கி ஒடுக்கி ஆண்டு கொண்டிருக்கிறார். அது அவருக்கு தெரியல. அவருடைய அதிகார அந்த மமதை இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் அவர் கண்ணை முற்றாக மறைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக vallalar பெருமானாருடைய அதுல பதிமூன்று நாட்கள் மட்டும்தாங்க அவள் அங்க வந்து ஆண்டுக்கு பதிமூன்று நாட்கள் மட்டும்தாங்க அங்க வந்து பூசை, மீதி நாளெல்லாம் பாழடைந்து கிடக்கிறது என்று ஏதோ ஒரு தற்குறி சொன்னதை வைத்துக் கொண்டு நம்பிக்கொண்டு அதற்கேற்ப பெருவழிக்குள் கட்டியே அவர் நூறு கோடி ரூபாய் செலவில் இந்த சர்வதேச மையம் வந்துச்சுன்னா இந்த இடம் புனிதமாகிவிடும் என்று sekarbabu சொன்னார். பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்திலிருந்து அவர் பார்க்க சொல்லுங்க எத்தனை பிரச்சனைகளை அவர் சந்திக்கிறார் என்று. முதல்ல என்ன செஞ்சிருக்கணும் sekarbabu உண்மையிலேயே vallalar பெருமான் மீது, sekarbabuக்கும் மு க ஸ்டாலின் ஐயா குடும்பத்திற்கும் உண்மையிலேயே vallalar பெருமான் மீது பற்றதிலும் சன்மார்க்கத்தின் மீது அவர்கள் அன்பும் இருந்திருந்தால் முதலில் ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவிற்கு அங்கே இறைச்சி கடைகளை அக அகற்றி வெளியே கொண்டு சென்றிருக்க வேண்டும். புலால் மறுத்தல் தான் vallalar பெருமானாருடைய மிக முக்கியமான கொள்கை. சரி, நீங்க முழுசா செய்ய முடியாது அப்படின்னா நகரமயமாகுது, வளர்ச்சி இருக்குதுன்னு ஏதோ ஒன்று சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அது முழுக்க முழுக்க நீங்கள் உண்மையிலேயே வந்து vallalar பெருமானை க கற்றிருந்தால், வாசித்திருந்தால் vadalur புனித புனித நகரமாக ஆக்கியிருப்பீர்கள். நீங்க அதை செய்யல. மாறாக சரி, நீங்க vadalur முழுவதுமே ஆக்க முடியாட்டி பரவாயில்ல, நகரமயமாக்கல் ஏதோ சிக்கல் எல்லாம் இருக்குன்னு எதையாவது ஒரு காரணம் சொன்னா கூட ஒரு குறைந்த ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவிற்காவது நீங்கள் புனித நகரமாக அதை ஆக்கியிருக்க வேண்டாம் வேண்டுமா வேண்டாமா? குறிப்பாக vallalar பெருமானார் பிறந்த இடம், அவர் சித்தி அடைந்த இடம், கருங்குழி, இது எல்லாமே ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள தானே வருது. இந்த இடத்தை நீங்கள் புனிதமாக மாற்றி அதுக்கு அதை அதற்குள்ள வந்து மிக முக்கியமான ஒரு புனித நகரமாக மாற்றி பத்துல பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் ஆக்கக்கூடாது? ஏன் ஆக்கியிருக்க முடியாது? நீங்களே அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி இருக்க முடியாது? டாஸ்மாக் மதுபான கடைகளை vadalurல இருந்து ஏன் அகற்றி இருக்க முடியாது? அங்க வந்து vallalar பெருமானார் சொன்ன இந்த பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த செயல்பாடுகள் நடக்காமல் தடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளியில் முப்பத்தி நாலு ஏக்கர் மீட்டிருக்க வேண்டுமா வேண்டாமா? அதற்கு பிறகு நீங்கள் சான்றோர்களை ஆன்றோர்கள் எல்லாம் அழைத்து உண்மையிலேயே vallalar பெருமானார் பற்றி குறித்தவர்கள் எல்லாம் அறிந்து ஆய்வு செய்துதான் கால் வச்சிருக்கணும். யாரோ ரெண்டு பேர் வந்து மூணு பேர் வந்து விட்ட கதையை கேட்டுக்கிட்டு ஒட்டுமொத்தமா நீங்கள் வந்து இறங்கிய காரணத்தினால் எனக்கு பாதிக்கப்படுறது யாரு? vallalar பெருமானாருக்கு பாதிப்பு. இந்து சமய அறநிலையத்துறை திரு sekarbabu அவர்களுக்குத்தான் இத்தனை சிக்கல்கள், இத்தனை பிரச்சனைகள். இதை அவர் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம சொல்றோம். ஏனென்றால் சித்தர் பெருமக்களிடமெல்லாம் நாம் விளையாடக்கூடாது என்று பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, ஆகமம் இல்லாத கோவில்களிலும் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற ஒரு அறிவிப்பை வந்து புதிதாக உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது தெளிவற்ற ஒரு சிந்தனை. இந்து சமய அறநிலையத்துறை இதற்கு தெளிவான முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் பல ஆகமங்கள் பின்பற்றாத கோயிலெல்லாம் சித்தர் கோவில்கள். சித்தர் கோவில்களில் அவர்கள் வந்து சீடர்களைப் போல அவர்கள் பரம்பரையாக மரபு ரீதியாக அவர்களை பின்பற்றி வர்றாங்க. அதை உடைத்துக் கொண்டு இந்த இடத்துல போய் அதையும் ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக மாற்றுவதற்கான முயற்சியை sekarbabu செய்தால் மீண்டும் மீண்டும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கருணாக கூட்டுக்குள் வந்து இரண்டு கைகளையும் சேர்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான். சித்தர்களிடம் விளையாடாதீர்கள் திரு sekarbabu ஐயா அவர்களே. அதிலும் குறிப்பாக முருகப்பெருமான், போகர் பெருமான், vallalar பெருமானார் எல்லாம் தயவு செய்து நீங்கள் விளையாட கனவில் கூட நீங்கள் விளையாட நினைத்து விடாதீர்கள். எப் நீங்கள் எல்லை மீறி போயிட்டீங்க தான் நினைக்கிறேன் நான். எனவே இப்பொழுதும் ஒன்று கெட்டு போகவில்லை. பெருவெளியை அந்த முப்பத்தி நாலு ஏக்கரையும் மீட்டு நூற்றி ஆறு ஏக்கரையும் நீங்கள் கைகளில் எடுத்து அதற்கான சுற்றிலும் வேலிகளை அமைத்து எல்லாம் வந்து கண்காணிப்பு கேமராக்களை அமைத்து இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்கள் காவலாளிகளை அமைத்து அந்த இடத்தை பெருவெளி பெருவெளியாக இருக்குமாறு செய்து, அதே போல தர்மசாலையை இருபத்தி நான்கு மணி நேரம் உணவு உண்ணக்கூடிய vallalar பெருமானார் சொன்ன தர்மசாலையினுடைய தத்துவத்திற்கு ஏற்ப அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஞானசபையின் வழிபாட்டு கூடத்திலும் அதில் உண்டு வழிபாடு முறைகள் vallalar பெருமானார் சொன்னதை போல் நடக்க வேண்டும். முன்னே இருக்கக்கூடிய மண்டபத்தை இடித்து அதை வந்து நீங்கள் உயரமாக்கியாவது கட்ட வேண்டும். இரண்டு சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட்பெருவெளி தலைமை அப்படின்னு சொன்ன vallalar பெருமானார் அங்கே சந்திர சூரியர் காட்சியை வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. எதுவுமே நீங்க வந்து தெரியாம கண்மூடித்தனமாக கல்லா கட்டுவதற்காக ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸை அங்கே கட்டுவதற்காக நீங்கள் செய்ததனுடைய வினை யாருக்கு வந்து அந்த வினை வந்து போய் சேருது? யார் இந்த சிக்கல்களை துன்பங்களை அனுபவிக்கிறார்கள்? முழுக்க முழுக்க sekarbabu அவர்களைத்தான் அது அந்த அந்த வினைகள் எல்லாம் சென்று சேரும். எனவே நாம் எதை விளையாட்டுக்காக பயமுறுத்துவதற்காக அச்சுறுத்துவதற்காக சொல்ல நடைமுறையில் திரு sekarbabu ஐயா அவர்களே சிந்தித்து பார்த்துக் கொள்ளட்டும். vallalar பெருமானாருடைய பெருவழித்தலத்திற்குள் கால் வைத்து அதன் நடவடிக்கைகளை மேற்கொண்டதற்கு பிறகு அவர் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன என்று அவர் சிந்தித்து பார்க்கட்டும். அவருடைய தனி மனித வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி. அப்பொழுது அவருக்கு புரியும் யாரோடு இவர் விளையாடி கொண்டிருக்கிறார் என்பது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.